Hi, hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே மிருதுவான ஹோட்டல் ஸ்டைல் கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 100 ml oil கூட ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துருக்கிறேன். நல்லா மெல்ட் ஆனதும் நான் இன்றைக்கி ஒரு கப் ரவா எடுத்துருக்கிறேன். நல்லா சூடான ஆயில் கீ கூட ஒரு கப் ரவா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட நான் இன்றைக்கி கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா ரவா வந்து ரோஸ்ட் ஆகுறது ரொம்பவே முக்கியமான ஸ்டெப்பு. இந்த கிறிஸ்மஸ் பழம் வெந்து வரதை வச்சு ரவா கரெக்டாக ரோஸ்ட் ஆகிருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். இது எனக்கு ஒரு ஹோட்டலில் உள்ள ஒரு செஃப் சொன்னது. நல்லா ஃப்ரை பண்ண பிறகு இன்றைக்கி நான் ஒரு கப் ரவாக்கு 2 கப் சுகர் சேர்த்துருக்கிறேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்துருக்கிறேன். குங்குமப்பூ வித் சால்ட் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலருக்காண்டி நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் மஞ்சத்தூள் சேர்த்தா ஸ்மெல் வரும் அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் சொல்கிற வரைக்கும் அது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி ஒரு கப் ரவாக்கு நான் இன்றைக்கி 3 கப் தண்ணி ஊற்றி கெட்டில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கட்டியாக வந்த பிறகு திருப்பி ஒரு 100 ml key ஊற்றிருக்கிறேன். அடியில் சட்டியில் ஒட்டக்கூடாது. இந்த time tutti frutti, cherries, watermelon seeds எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து கேசரியில் வெந்துடக்கூடாது. ரொம்பவே ஃப்ளேமு கம்மியாக வச்சுக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு கடாயில் கீ வச்சு முந்திரி பருப்பு, உங்களுக்கு தேவைன்னா பாதாம் பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதை எடுத்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கிற கேசரி மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதை அப்படியே எடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு மிருதுவாக சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த சாஃப்டாகவே ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் வெந்நி வச்சு அந்த கொதிக்கிற வெந்நி கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அது மேலே இந்த சட்டி எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். எடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கரண்டியிலேருந்து அப்படியே வழுக்கிட்டு வந்து விழும். கடையில் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி, கல்யாண வீட்டுகளில் சாப்பிட்ற மாதிரி. நம்ம இன்னொரு ரெசிப்பியில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். மீண்டும் இன்னொரு ரெசிப்பியில் சந்திக்கலாம்.